திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள், வாரம் வியாழக்கிழமை, நட்சத்திரம் மதியம் ஒன்று முப்பத்தொம்போது வரை விசாகம், பின் அனுஷம். சந்திராஷ்டமம் ரேவதி மதியம் வரை, பின் அஸ்வினி. யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் துருவம், திதி சப்தமி. என்ற வாரசூலை தெற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தைலம். சுப வேளைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை, மதியம் ஒன்று மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், குடும்பத்தில் உங்களுடைய அறிவுரைகளை எல்லோரும் கேட்பார்கள். குடும்பத்தில் நீங்கள் ஒரு ஆசிரியர் போல் என்று நீங்கள் நடந்து கொள்வீர்கள். அதனால் உங்களுக்கு குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்களுடைய ரகசியமான செயல்பாடுகள் மிகப்பெரிய தனவரவை பெற்றுத்தரும். அது ரகசியங்களை காக்கப்படுபவை. அதனால் ரகசியத்தை காப்பதற்கு மிகவும் முயற்சிகளை எடுத்துக்கொள்ளவும். தொழில் ஸ்தானத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். தொழிலில் உங்கள் ஆளுமை, அதிகாரம் போன்றவற்றினால் தொழில் சார்ந்த காரியங்கள், திட்டங்கள் எல்லாம் இன்று வெற்றி பெறக்கூடிய நாள். நீண்ட நாள் பாக்கியாக இருந்த வேலைகளை எல்லாம் இன்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். ரிஷபம், தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும். தொழிலில் நண்பர்கள் உதவுவார்கள். அரசு காரியங்கள் இன்று வெற்றி தரும். வேலைகளில் இன்று அதிக பணிச்சுமை ஏற்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். பிறருடைய அறிவுரைகள் உங்கள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தி தரும். அலைச்சல்கள், கால விரயங்கள், பண விரயங்கள் ஏற்படுவதால் பயணங்களை தவிர்க்கவும்.
மிதுனம், இன்று வேலைப்பளு அதிகமாக இருக்கும். உங்களுடைய மறைமுக எதிரிகளை அடையாளம் கண்டுபிடித்து அவர்களை களை எடுப்பீர்கள். வேலை மாற்ற சிந்தனையும் உங்களுக்கு மேலோங்கும். அது தேவையில்லை. ஏனெனில் தொழிலில் உங்களுடைய கடின உழைப்புகள் என்று வெளிச்சத்திற்கு வரும். அதனால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உயரதிகாரி ஆதரவாக இருப்பார்கள். எனவே வேலைகள் அதிகமாக இருந்தாலும் பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் தொழிலில் உங்களுக்குன்னு ஒரு இடம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கவலை வேண்டாம். கடகம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறணும் ம மதியத்துக்குள்ளே நிறைவேற்றி கொள்ளுங்கள். மதியத்துக்கு மேலே விருப்பங்கள் நிறைவேறுவதில் தடை தாமதங்கள் ஏற்படும். குழந்தைகளுடைய மனதறிந்து குழந்தைகளுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். மதியத்திற்கு மேலே தொழிலில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கிறது. கவலை வேண்டாம். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய அதிகாரம், செல்வாக்கு, ஆளுமை திறனால் அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து வெற்றி காணக்கூடிய நாள் இது. சிம்மம், உங்களுடைய தெளிவான திட்டமிடுதல் உங்களுடைய வேலையிலே வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும். உறவினர்கள் வருகை வருகை மகிழ்ச்சி தரும். தாய்வழி ஆதரவு பெருகும். வாழ்க்கை துணையினால் ஆதரவு உண்டாகும். வாழ்க்கை துணையை அதனால் அனுசரித்து போகுங்கள். தொழிலில் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நன் தொழில் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு இன்று லாபத்தை ஏற்படுத்தி தரும். புதிய ஒப்பந்தங்கள் இன்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கன்னி, உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்று திருவினையாகக்கூடிய நாட்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாட்கள். எந்த ஒரு வேலை என்றாலும், புதியதாக இருந்தாலும் பழையதாக இருந்தாலும், அல்லது நீண்ட நாட்களாக கிடப்பி போட்டிருந்தாலும், யாரும் செய்ய முடியாது என்று உங்கள் தலையில் கட்டியிருந்த எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் இன்று அருமையாக செய்து முடிப்பீர்கள். அதனால் உங்களுடைய செல்வாக்கு கண்ணாமண்ணான்னு இன்றைக்கி உயருங்க. நீங்கள் இல்லைன்னா இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி எல்லோரும் உங்களை தலைக்கு மேலே தூக்கி வச்சு பாராட்டுவாங்க. ஆனால் அந்த போதையில் உங்களுக்கு வேலை சுமை, பணி சுமையெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்குங்க. நண்பர்களை கூட்டி வச்சுக்கோங்க. அதனால் பிரச்சனைகளை கொஞ்சம் சமாளிக்கலாம். அரசு காரியங்கள், அரசு விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. துலாம், குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வந்து போகுங்க. அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. உங்களுடைய பொறுப்பான பேச்சுகள்னால் அதையெல்லாம் இன்றைக்கி வெற்றி பெறுங்க. அதனால் குடும்பத்தை பற்றி கவலைப்பட விட்டுட்டு தொழிலில் கவனம் செலுத்துங்க. தொழிலில் உங்களுடைய தெளிவான திட்டமிடுதல் தான் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். திட்டமிடுதல் இல்லைன்னா எல்லாமே இன்றைக்கி சொதப்பிடும். நம்ம வடிவேல் சொன்ன பிளான் பண்ணாமல் பண்ணாமல் எந்த காரியம் நடக்காத மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு தெளிவான திட்டமிடுதல் அவசியம். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களுடைய உதவிகளை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது. அதெல்லாம் செய்தீங்கன்னா இன்றைக்கி குடும்ப பிரச்சனைகளை மறந்து தொழிலில் வெற்றி காணும் நாள். விருச்சிகம் குடும்பத்தில் குழந்தைகள் வாழ்க்கை துணைன்னு எல்லாருடைய மனசையும் அறிந்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தொழிலையும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பதனால ஒப்பந்தங்கள் உங்களுடைய ஆளுமை அதிகாரத்தினால் செயல்திறன் அதிகரிப்பது என்று நன்றாக இருக்குது. மொத்தத்தில் குடும்பமும் தொழிலும் உங்களுக்கு இன்று சிறப்பை தரக்கூடிய நாள். தனுசு என்ன தான் தெளிவாக திட்டமிட்டாலும் இன்றைக்கி உங்களுக்கு பணிச்சுமை அதிகரித்து தான் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் திட்டமிடுதல் தெளிவாக இருந்தாலும் எதிர்பாராத வர பிரச்சனைகள் உங்களுக்கு பணிச்சுமையை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். கவலைப்படாதீங்க, அது மதியம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். ஏன்னா நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆளுமை அதிகாரத்தினால் அதெல்லாம் சரி செய்ய போகிறீங்க. அதனால் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சமாளித்து வெற்றி காணும் நாள். மகரம் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை மதியத்துக்கு மேலே எடுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா அதெல்லாம் பயனற்று போய்விடும். அதனால் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய முயற்சிகளை மதியம் இரண்டு மணிக்கு மேல் செயல்படுத்தும் போது அதெல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். குடும்பத்தில் பழைய விஷயங்களை பேசி பேசி போர் அடிக்காதீங்க, அதனால் பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் நண்பர்களுடைய அறிமுகம் உண்டாகும், புதிய நண்பர்கள் அறிமுகம் உண்டாகும். குடும்பத்தில் எல்லாரோடையும் கூடி பேசியிருந்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க அன்றைக்கி. அதனால் மதியத்திற்கு மேல் எல்லாமே உங்களுக்கு சுபகரமாக அமைகிறது. கும்பம் பெண்கள்கிட்ட கவனமாக பேசுங்க, கனிவாக பேசுங்க. பேச்சில் தடித்த வார்த்தைகளோ அல்லது பிரச்சனைகளை விவாதங்களை தரக்கூடிய வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. ஊடகமாக பேசுவது, ஜாடமாரியாக பேசுவது, ஊசி குத்துற மாதிரி பேசுகிறது, இதை மாதிரி பேச்சு நக்கலாக பேசுகிறது, கலாய்க்கிறது, இதெல்லாம் விட்டுடுங்க. நீங்கள் ஜாலியாக தான் செய்வீங்க, அது பிரச்சனையாக மாறும். பெண்களை மதித்து நடங்க, பெண்களுக்குரிய மரியாதையை கொடுங்க. தொழில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் உதவி புரிவார்கள். ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும்.
தொழிலில் முன்னேற்றமும் குடும்பத்தில் கவனமும் என்ற அவசியம் தேவை. மீனம், போட்டிகளில் இன்றைக்கி வெற்றி காண போகிறீங்க. உங்களுடைய முயற்சிகள்லாம் நல்லா திருவினையாக்கக்கூடிய நாள். நல்ல தகவல்கள் வந்து சேரும். உங்களுக்கு செல்வாக்கு உயருங்க. பணவரவு ஜாஸ்தியாக இருக்கும். தொழில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நண்பர்களால் மட்டும் சில அலைச்சல்கள், கால விரயம், பண விரயம் ஏற்படும் என்பதால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அரசு காரியங்கள், அரசு விஷயங்களும் அதே பிரச்சனையை தர்றதுனால இன்றைக்கி அதை கொஞ்சம் ஒத்தி போடுறதும் நல்லது. தந்தை தந்தை போன்றவருடைய பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பது, அவர்களை அனுசரித்து நடப்பது உங்கள் வாழ்வில் இன்னும் வளர்ச்சியை தரக்கூடியது. அது மட்டும் உங்களுக்கு இன்றைக்கு அறிவுரையாக சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த நாள் எளிதாய் அமையவும், எல்லா நாட்களும் எளிதாய் அமையவும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகா சரணம், கந்தா சரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.